அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, வருகின்ற ஜனவரி 8, 9 ஆகிய இரு நாட்கள் இந்தியா முழுமையிலும் நடைபெற இருக்கக்கூடிய போராட்ட களத்திலே தன்னையும் இணைத்து கொள்ள இருக்கிற அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய ஊழியர்கள் அனைவருக்கும் போராட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எதற்காக இந்த வேலை நிறுத்தம் என்கின்ற கேள்வி என்பது பலர் மனதிலே ஊடாடி கொண்டிருப்பதை நான் அறிவேன். இன்றைக்கு என்ன காரணம் என்று சொன்னால், பொதுவாகவே நம்முடைய அரங்கம் LIC என்று எடுத்துக்கொண்டால் கூட பல நம்முடைய கோரிக்கைகள் நின்று கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சமீபத்திய உதாரணம் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் PLLI. ஒவ்வொரு LIC ஊழியர் மனதிலும் PLLI என்ன ஆயிற்று என்கின்ற கேள்வி இருக்கிறது. ஒரு காலத்திலே தீபாவளிக்கு முன்னாடி PLLI வாங்கினோம். இன்னைக்கு தீபாவளி முடிந்து கிறிஸ்துமஸை நோக்கி வந்த பிறகும் கூட PLLIக்கு என்ன ஆயிற்று, என்ன காரணம் என்றார் நிர்வாகத்தை கேட்டால் அரசாங்கத்திடம் நின்று கொண்டிருக்கிறது. பல மாதங்களாக, கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு மேலாக அரசாங்கத்திடம் நின்று கொண்டிருக்கிறது. இது PLLI குறித்து. LICயிலே பணி நியமனம் என்று நடைபெற்று 25 ஆண்டுகளாகிறது. இதற்கு முன்னாடி வரைக்கும் எப்படியோ இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண ஊழியருடைய வயது, ஆவரேஜ் வயது என்ன பார்த்தீங்கன்னா 51, 52 ஆகிவிட்டது. ஏன் ரெக்ரூட்மெண்ட் நடக்கவில்லை என்று சொன்னால் அரசாங்கத்திடம் நிற்கிறது. நமக்கு வந்து நியாயமாக கிடைக்க வேண்டிய அனதர் ஆப்ஷன் ஃபார் பென்ஷன், அது நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கடந்த ஊதிய உயர்விலேயே நமக்கு பென்ஷனுக்கான இன்னொரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்று வரை அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. காரணம் என்னவென்று கேட்டீர்கள் என்று சொன்னால் அரசாங்கம் அனுமதி தரவில்லை. நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய வாரத்திற்கு 5 நாட்கள் வேலை, சனி ஞாயிறு விடுமுறை என்பது நாம் கேட்ட கோரிக்கை அல்ல, நிர்வாகம் கொடுத்த கோரிக்கை. இன்றைக்கு நிர்வாகம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் தந்த கோரிக்கையை அவர்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறத பார்க்கிறோம். கேட்டால் அரசாங்கம் இப்படி எல்லா விதத்திலும் LIC நிர்வாகத்திற்கு ஏதாவது இந்த நிறுவனத்தினுடைய தினந்தோறும் நடவடிக்கைகளை பார்ப்பதற்கான உரிமை இருக்கிறதா என்ற கேள்வி நம் முன்னே எழுகிறது. அப்ப இந்த கேள்வியை நாம் வந்து நிர்வாகத்திடம் கேட்பது மட்டுமல்லாமல் அந்த உரிமையை LIC நிர்வாகத்திற்கு தர வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஏதோ LIC நிறுவனத்திற்கு என்று மட்டும் நம்மால் பார்க்க முடியாது. LIC நிறுவனத்தை தாண்டி வெளியிலே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு ஒவ்வொரு என்ன சொல்லலாம் என்று சொன்னால் democratic institution, autonomous democratic institution என்று சொல்லப்படுகின்ற தன்னாட்சி பெற்ற ஒவ்வொரு அமைப்புகளாக, சமீபத்திய உதாரணம் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், CBIல என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இரண்டு அதிகாரிகளுக்கிடையே நடைபெற்ற போராட்டம் என்பது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறத பார்க்கிறோம். இதற்கு நடுவில் RBI உடைய கவர்னர் தன்னால் பணியை தொடர முடியவில்லை என்று சொல்லி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்கிறார். இதெல்லாம் வந்து அரசின் தலையீடு இல்லாமல் தன்னாட்சி கொண்ட அமைப்புகளாகும். பல உதாரணங்கள் சொல்ல முடியும். சுப்ரீம் கோர்ட்ல 4 ஜட்ஜி, 4 நீதிபதிகள் பத்திரிகையாளர்களை சந்தித்து தங்களுடைய மனக்குமுறலை வெளியிட்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. எலெக்ஷன் கமிஷன் அரசாங்கத்திற்கு ஏற்ப தேர்தல் தேதிகளை தேர்தல் நடத்துவது எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். Comptroller and audit general என்று சொல்லுகிறோம். அவர்கள் தர வேண்டிய அறிக்கை அரசாங்கத்துடைய திட்டங்கள் முறையாக சென்று சேருகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டிய அமைப்பு, அதுவும் காம்ப்ரமைஸ் செய்யப்படுகிறது. சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் எதற்கு பதில் தர வேண்டும், எதற்கு பதில் தரக்கூடாது என்பது காம்ப்ரமைஸ் செய்யப்படும். இப்படி ஒவ்வொரு அமைப்புகளும், தன்னாட்சி பெற்ற ஒவ்வொரு அமைப்புகளும் அரசின் தலையீடு என்பது ஒவ்வொன்றாக வரும்போது இன்றைக்கு அந்த அமைப்புகளுடைய செயல்பாடுகள் என்பது தங்குதடையின்றி நடைபெறாமல் பாழ்பட்டு கிடைப்பதை பார்க்கிறோம். அப்ப இதையெல்லாம் கண்டித்து தான் இன்றைக்கு இந்த வேலை நிறுத்தம் என்பது அவசியம் அவசியம் தேவைப்படுகிறது. தனிநபருடைய உரிமை என்பதும் கருத்து சுதந்திரம் என்பது, பேச்சுரிமை என்பது ஒவ்வொன்றாக பறிக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. எல்லாம் நம்மால் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. இது ஒரு பக்கம் நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கான போராட்டம். அது எல்ஐசி நிர்வாகத்துடைய உரிமையாக இருந்தாலும் சரி, எல்ஐசி ஊழியர்களுடைய உரிமையாக இருந்தாலும் சரி, எல்ஐசி ஊழியர்களுக்கே ஊதிய உயர்வு என்ன ஆயிற்று? இதுவரை எல்ஐசி வரலாற்றில் கிட்டத்தட்ட 62-63 ஆண்டுகளிலே நம்முடைய சார்ட்டர் சப்மிட் பண்ணி 15 மாதங்களாக ஒரு சுற்று பேச்சுவார்த்தை கூட நடைபெறாத இருக்கிற நிலைமை இன்றைக்கு தான் நம்மால் பார்க்க முடியுது. நமக்கு நியாயமாக வர வேண்டிய ஊதிய உயர்வு, கடந்த ஆண்டு நாம் பெற்றிருக்கிற வருவாயை பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய பிரீமிய வருவாயிலே பாலிசிதாரருக்கு சேர வேண்டிய கிளைம் செட்டில்மெண்ட், டெத் கிளைமாக இருந்தாலும் சரி, சரண்டராக இருந்தாலும் சரி, மெச்சூரிட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நாம் கொடுத்த பிறகும் கூட 3,15,000 கோடி ரூபாய் நம்மிடம் சர்ப்ளஸாக இருக்கிறது. அந்த பணத்தை நாம் இன்வெஸ்ட் செய்யக்கூடிய அளவுக்கு மிக சிறந்த வணிகத்தை பெற்றிருக்கிறோம். இருந்த போதிலும் கூட நமக்கு நியாயமாக தர வேண்டிய ஊதிய உயர்வுகளே அரசின் தலையீடு இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்படி நமக்கு மட்டும் இருக்கிறது என்று நம்மால் பார்க்க முடியாது. நம்மை சார்ந்திருக்கிற பொருளாதாரம், இன்னைக்கு பொருளாதாரம் என்ன நிலையில் இருக்கிறது, பொருளாதாரம் எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பது வந்து நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மாதத்திற்கு முன்னாடி பிஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய சுப்பிரமணியம் சாமி அறிவாற்றல் உள்ளவர் என்பதை எல்லாரும் ஏற்றுக்கொள்வோம். அவர் அந்த அறிவை எதற்கு பயன்படுத்துகிறார் என்பதில் வேண்டுமென்றால் நமக்குள் மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் மிக சிறந்த பொருளாதாரவாதியான சுப்பிரமணிய சாமி என்ன சொல்கிறார்? அவர் எழுதுகிறார், இந்து பத்திரிகையிலே 7 விஷயங்களை பட்டியலிடுகிறார். நாட்டின் பொருளாதாரம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக அதில் முக்கியமாக அவர் எழுதுகிறார், ஜிடிபி என்பது குறைந்திருக்கிறது, எந்த விதமான வேலை வாய்ப்பும் உற்பத்தி செய்யப்படவில்லை, இந்த காலத்திலே உருவாக்கப்படவில்லை, இருக்கிற வேலை வாய்ப்புகள் குறைந்து கொண்டிருக்கின்றன என்று சார்ஜ் வைக்கிறார். மூன்றாவது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், எல்ஐசி உடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது ஹவுஸ் ஹோல்ட் சேவிங் என்று சொல்கிறோம். அந்த ஹவுஸ் ஹோல்ட் சேவிங்ஸ் என்பது, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய சராசரி நபர்கள் சேமிக்கக்கூடிய ஹவுஸ் ஹோல்டு சேவிங்ஸ் என்பது குறைந்து கொண்டே வருகிறது. 35% இன்றைக்கு 24% ஜிடிபியிலே அந்த மதிப்பு குறைந்திருக்கிறது என்று சுப்பிரமணிய சாமி சொல்லுகிறார். யாரும் கம்யூனிஸ்ட் தலைவர்களோ தொழிற்சங்க தலைவர்களோ எல்ஐசி ஊழியர்களோ சொல்லவில்லை, அவர்களுடைய பிஜேபி எம்பி சொல்லுகிறார். இப்படி பட்டியலிடுகிறார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக அரசாங்கம் செய்ய வேண்டிய முதலீடு என்பது என்றைக்கும் இல்லாத அளவுக்கு குறைந்திருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளிலே குறைந்து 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 கடுமையான வீழ்ச்சியை சந்திருக்கிறது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு பணம் செலவு செய்யப்படவில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வங்கியில் இருக்கக்கூடிய நான் பர்ஃபார்மிங் அசெட் என்று சொல்லக்கூடிய வாரா கடன்கள், அந்த வாரா கடன்களை வந்து வசூலிப்பதற்கான நடவடிக்கை இல்லை. இந்த அரசு 2014 பதவியேற்ற போது இருந்தது அன்னைக்கு 3.5 லட்சம் கோடிகள். இன்றைக்கு அது 12.5 லட்சம் கோடிகளை தொடக்கூடிய அளவுக்கு வாரா கடன்கள் வழங்கி ஏறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த கடன்களை பெற்றவர்கள் எல்லாம் உல்லாசமாக வேறு நாடுகளுக்கு சென்று விட்டதை பார்க்கிறோம். அது விஜய் மல்லையாக இருந்தாலும் சரி, நீரவ் மோடியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இவர்களெல்லாம் அங்கிருந்து திருப்பி அழைத்து வைக்க முடியாத ஒரு சூழலிலே சுக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் கடந்த நவம்பர் 29, 30 ஆகிய 2 நாட்களிலே டெல்லியிலே விவசாயிகள் மிகப்பெரிய பேரணி நடத்தினார்கள். விவசாயியுடைய கோரிக்கை என்ன? எங்களையும் நீங்கள் கவனியுங்கள், அவ்வளவுதான் அவங்க கேட்கிறாங்க. இந்த தேசத்திலே 50% அதிகமான மக்களுக்கு வேலைவாய்ப்பை தரக்கூடிய ஒரு துறை என்று சொன்னால் அது விவசாயத்துறை. விவசாயி இல்லை என்று சொன்னால் யாரும் இருக்க முடியாது. மகாகவி பாரதி மிக அழகாக சொல்லுவான். என்ன சொல்லுவான் என்று சொன்னால், வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று சொன்னான். ஆனால் வயிற்றுக்கு சோறிடக்கூடிய அந்த விவசாயிக்கே சோறு இல்லாத சூழல் என்பது இந்த தேசத்திலே நிலவுவதை பார்க்கிறோம். அவர்கள் தலைநகரிலே கூடி தங்களுடைய கோரிக்கைக்காக 2 நாள் பேரணி நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் அவற்றை பற்றி கவலைப்படுவதற்கு கொஞ்சமும் கவலைப்படாத பிரதமர், அவர்களை சந்திக்க மறுத்த பிரதமர், ஆனால் அதே வேளையிலே பிரியங்கா சோப்ராவுடைய திருமணத்திலே கலந்து கொள்கிறார். திருமணத்திலே கலந்து கொள்வதை நான் தவறு சொல்லவில்லை. ஒரு பிரதமர் கலந்து கொள்ளலாம். அதே வேளையிலே இது போன்ற முக்கியமான ஒரு வர்க்கம் போராடும் போது அவர்களுக்கும் செவிமடுக்க வேண்டும் என்று தான் நான் கேட்கிறோம். ஆனால் அதற்கு செவிமடுக்க அவர் தயாராக இல்லை. மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்று சொல்லக்கூடிய அரசு நடத்துகிற கொள்முதல் விலை என்பது இந்த அரசு வந்தால் 2 மடங்கு உயர்த்தப்படும் என்று சொன்னார். 4.5 ஆண்டுகளிலே அது உயர்த்தப்படவில்லை. விவசாயிகள் தெருவிலே நிற்கிற கோலத்தை பார்க்கிறோம். ரொம்ப கடுமையான சூழல் என்பது எல்லா விஷயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறோம். திருவள்ளுவர் அழகாக சொல்லுவான், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொல்லுவார். இன்றைக்கு ஆனால் அந்த விவசாயிகள் ஒவ்வொருவர் பின்னாலாக சென்று கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்த்தோம் என்று சொன்னால் நம் கண்களிலே கண்ணீர் அல்ல, ரத்தம் வழிகிறது. இந்த தேசத்திற்கு உணவளிக்கக்கூடிய ஒரு விவசாயி 70 ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற பிறகு அவன் சந்திக்கிற நிலையை பார்த்தால், ஆனால் இது குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் ஏன் இருக்கிறது என்று சொன்னால், அந்த விவசாய குடிமக்கள் தான் LIC நிறுவனத்திலே பாலிசிதாரராக இருக்கிறார்கள். சின்ன சின்ன தொகை, மாதத்திற்கு 400, 500, 1000 என்று சிறிய தொகையை சேமிக்கக்கூடிய விவசாயிகளும் உழைப்பாளிகளும் தொழிலாளர்களும் தான் LICயிலே அதிக பாலிசி எடுக்கிறார்கள் பார்க்கலாம். இந்த பாதிப்பு வந்திருக்கிறதா? LIC நிறுவனத்துக்கு வந்திருக்கிறது. எப்போதெல்லாம் உழைப்பாளி மக்கள், சாதாரண மக்களுடைய வருவாய் பாதிக்கப்படுகிறதோ LICயுடைய வணிகம் என்பது குறைவதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கடந்த நவம்பர் மாதத்தோடு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய வணிகம் என்பது குறைந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக 8% மைனஸிலே சென்று கொண்டிருக்கிறது. காரணம், இந்த மாதிரியான உழைப்பாளி மக்களிடம் பணம் இல்லை, அவர்கள் சேமிப்பதற்கு வழி இல்லை, சேமிப்பானால் LICயுடைய வருவாய் குறைகிறது. அப்போ இதையெல்லாம் நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம். LIC செழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உழைப்பாளி மக்கள், விவசாய பெருமக்கள் அனைவருமே கொஞ்சம் வாங்கும் சக்தியோடு இருந்தார்கள் என்று சொன்னால்தான் நம்முடைய நிறுவனம் வளர்ச்சி பெற முடியும் என்பதையும் நாம் மனதிலே வைக்க. அப்ப இதை இப்படி எல்லா கோரிக்கைகளும் இருக்கிறது. இது தவிர விலைவாசி, விவசாயிகளுடைய நிலையை பற்றி நாம் பேசினோம். ஆனால் விலைவாசியை குறைப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் ஆட்சியிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நவம்பர் மாதம் 64 ஸ்லாபுகள், 66 ஸ்லாபுகள். நான் LIC பணிக்கு வந்து 25 ஆண்டுகள் முடிகிறது. 25 ஆண்டுகளிலே எந்த குவார்டரிலும் 66 ஸ்லாப் என்பது உயர்ந்ததாக வரலாறே இல்லை. அநேகமாக LIC உருவானதிலிருந்து 66 ஸ்லாப் உயர்ந்திருக்கு. ஆனால் இந்த முறை 66 ஸ்லாப் உயர்ந்திருக்கு என்று சொன்னால் எவ்வளவு கடுமையான விலைவாசியை இந்த தேசம் சந்தித்திருக்கிறது. அப்ப இந்த டிஏ காம்பன்சேஷன் என்பது இல்லாத உழைப்பாளி மக்களுடைய அன்றாடம் கூலி வேலை செய்யக்கூடிய, தெருவிலே ஓரத்திலே இருந்து அமர்ந்து வியாபாரம் செய்யக்கூடிய சாதாரண காய்கறி வியாபாரம், கீரை வியாபாரம் செய்பவர்களுடைய நிலை என்ன? அவர்களால் எப்படி வாழ்நிலையை சமாளிக்க முடியும்? அப்ப விலைவாசியை குறைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதிலே அரசாங்கம் தலையிட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்போ இப்படி பல மக்கள் நல கோரிக்கை, LIC ஊழியர்களுடைய கோரிக்கையோடு இணைந்து மக்கள் நல கோரிக்கைகளும் அடங்கிய இந்த வேலை நிறுத்தத்தை மிகப்பெரிய வெற்றிகரமாக ஆக்க வேண்டிய தேவை என்பது LIC ஊழியர்களுக்கு இருக்கிறது. அது ரொம்ப கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டியது. ஏதோ நாம் இணைகிறோம், எனக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கிறது. LIC ஊழியர்களை பொறுத்தவரை 100% வேலை நிறுத்தத்திலே பங்கேற்பார்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே வேளையிலே 100% வேலை நிறுத்தத்திலே பங்கேற்பது மட்டுமல்லாமல் அன்ஆர்கனைஸ் செக்டார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர்களையும் இணைத்துக் கொண்டு அவர்களையும் இந்த வேலை நிறுத்தத்திலே பங்கேற்க வைத்து குறைந்தபட்சம் ஒரு 25 கோடி உழைப்பாளி மக்கள் 8, 9 ஆகிய நாட்களிலே வேலை நிறுத்தம் மேற்கொண்டார்கள் என்கின்ற நல்ல செய்தியை இந்த உலகிற்கு தெரிவிக்கக்கூடிய வகையிலே நம்முடைய வேலை நிறுத்தம் அமைய வேண்டும். அந்த வேலை நிறுத்தத்தை வெற்றிகரமாக நம்முடைய தோழர்கள் செயல்படுவார்கள், செயல்படுத்துவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு வெல்லட்டும் வெல்லட்டும், ஜனவரி 8, 9 வேலை நிறுத்தம் வெல்லட்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.